வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். வருகின்ற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. குரு பெயர்ச்சி ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாங்க. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகும்போது பன்னெண்டு ராசிக்கும் உண்ட பலாபலனை இப்ப பார்ப்போம். குரு பெயர்ச்சியில பன்னெண்டு ராசியை பார்க்க போது இப்ப தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து மிக சொற்பமான வருமானத்தை உள்ளவங்களுக்கு வந்து இப்ப அதிகப்படியான வருமானங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உள்ளூர்லேயே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது வெளிநாட்டில் வேலை தேடுறவங்களுக்கு வெளிநாட்டிலே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போதைக்கு உண்டு. திருமணம் ஆகாத தம்பதியர்கள், அதாவது திருமணம் வந்து செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு காத்திருக்கவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு வந்து உங்கள் இடத்துல வந்து எண்ணி பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல குரு போயிருக்காரு. ஏழாம் இடத்துல குரு போனால் ரொம்ப நன்மை தான் செய்வார். இப்ப தனுசு வந்து பார்வை செலுத்துறார். மிதுனத்துல இருந்து குரு வந்து தனுசு ராசியை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு வந்து அது ஜென்ம ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து எதையுமே முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதையுமே நீங்கள் தைரியமாக செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்களுடைய ராசியும் பார்க்குறாரு, மூணாம் இடத்தமும் பார்க்குறாரு. அதனால வந்து தைரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. எந்த வித முயற்சி இருந்தாலும் நீங்கள் வந்து ஈடுபடலாம். நீண்ட நாள் நீங்கள் வந்து எதிர்பார்த்திருந்த வரவுகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலவங்களுக்கு சொத்து பிரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பொதுவாகவே போன வருஷம் வந்து ஆரோக்கிய குறைபாடு இருந்திருப்பீங்க. ஆரோக்கியம் ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்துல பார்வை செலுத்தினா ஆரோக்கிய குறைபாடும் வம்பு வழக்குகளும் எதிரிகளும் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்துருந்துருப்பாங்க. அது பூராமே இப்போ மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வழக்கு இருந்துச்சுன்னா சுமூகமாக போய் நீங்கள் முடிச்சக்கூடிய வழியை பாருங்க. அது நேர்மையாக இருந்தால் பாருங்க. அப்புறம் நேர்மை இல்லைன்னா நீங்கள் வந்து பாடக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து குரு வந்து போன வருஷம் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து தீமை செஞ்சிருந்தாரு. இந்த வருஷம் நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே வந்து ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா குரு ஏழாம் இடத்துல போனாலும் உங்களுக்கு வந்து சில நோய்கள்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலவங்களுக்கு அறுவை செய்யக்கூடிய சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த வருஷத்துல வந்து வவுறு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்துச்சுன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நிச்சயமா வந்து தக்க ஆலோசனை போல அறுவை சிகிச்சை செஞ்சுக்கோங்க. ஏன்னா அதனால பின்னாடி உங்களுக்கு பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு வந்து உங்களுக்கு பார்வை செஞ்சாலும் இது புறமே நடக்கும். ஏன்னா குருவுக்கு வந்து அதிபதி வவுறு சம்பந்தப்பட்டதை தான் கோளாறு கொடுப்பாரு. ஆனால் குருவே உங்களுக்கு பார்வை பண்றதுனால இந்த உங்களுக்கு யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதில் வந்து நீங்கள் ஆரோக்கிய சம்பத்தில் உங்களுக்கு கவனமாக சேர்த்திக்கங்க. அதுபோக வந்து தாய் தந்தையாருக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயார் வந்து ரொம்ப தூரத்தில் வந்து இருந்தீங்கன்னா கூட கொண்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மையாக இருக்கும். அதுபோக தந்தையாருக்கு செய்ய வேண்டிய பணிகள் எல்லாமே இப்போ செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை செல்வங்களால் உங்களுக்கு வந்து அபரிதமான நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பயுமே வந்து சதா சர்வகாலமாகவே வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து மௌனமாகவே இருப்பீங்க. எல்லாரையும் விட்டு கொடுத்து பேசுங்க. எதையுமே வந்து செல்ஃபிஷாக, அதாவது சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக கருதி நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நன்மை கொடுக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே உள்ளே வச்சிருப்பாங்க, ஆனால் வெளியே காமிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே எல்லாத்துக்கும் அது பொது பலன் தான். அது எதையுமே மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசினா தான் நோய் நொடிகள் தீர்ந்து போகும்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எல்லாருடையுமே சகஜமாக பழகுங்க, யாரையும் பகையாக நினைக்காதீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக மிக நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அபரிதமான யோகமும் உண்டு, திடீர்னு வரவும் உண்டு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மையாக இருக்கும்.